Church Bell Mission Vasel 390. TNPSC, UPSC வங்கித் தேர்வுகள். இப்போது அலுவலக கடிதங்கள், மேலும் வணிக தொடர்பு கடிதங்களையும் தர இருக்கிறோம். இது 3-4 வீடியோக்களில் வரும். அதாவது 46 முதல் 55 வரை தொடரும். இந்த பகுதியில் ஆங்கிலத்தில் ஏற்கனவே கடிதத்தை தெரிவித்து கொண்டோம். இப்போது தமிழில் அதே கடிதத்தை கற்பித்து தருகிறோம். அலுவலக கடிதங்கள் மற்றும் வணிக கடிதங்கள் எவ்வாறு எழுதுவது என்பது பற்றிய முக்கிய தகவலை நாங்கள் இந்த பகுதியில் தர இருக்கிறோம். கவனமாக கேளுங்கள். கடிதம் எவ்வாறு எழுத வேண்டும் என்பதற்கு திரு மைக்கேலின் பெயரையே மீண்டும் பயன்படுத்துகிறோம். அனைத்து அறிவுரைகளையும் நீங்கள் பின்பற்றினால் உங்கள் அறிவையும் திறமையையும் வளர்த்து கொள்ளலாம் என்பதில் எந்த அளவு சந்தேகமும் இல்லை. அனைத்து வீடியோவையும் பெற முக்கியமாக Subscribe செய்ய மறவாதீர்கள். தலைப்பு Transfer order. கடிதம் எழுதுவது இப்போது தொடங்குவோம். மைக்கேல் எத்தியோப்பியாவில் உள்ள ASEBE TEFERI பள்ளியில் 3 ஆண்டுகள் பணிபுரிந்தார். அவர் Dire Dawa என்ற பெரிய நகரத்துக்கு தன்னை ஆசிரியராக பணியமர்த்துவதற்கு மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனுக்கு ஒரு கடிதம் எழுதுவதற்கு அவர்கள் உத்தரவு வழங்குகிறார்கள். மாதிரி எண் 1. மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அவர்களது லெட்டர் பேட், அவர்களுடைய விலாசம், தலைப்பு எல்லாத்தையும் கொடுத்த லெட்டர் ஹெட் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதில் அவர்கள் அட்ரஸ் பண்ணுவது 2 இயக்குநர்களுக்கு, ஒன்று ASEBE TEFERI, இன்னொன்று Dire Dawa. மேலும் மைக்கேலுக்கும் அந்த கடிதத்தை உத்தரவை வழங்குகிறார்கள். அந்த கடிதத்தில் தலைப்பில் பை ஆர்டர் என்ற வாசகம், உத்தரவின்படி. மேலும் சப்ஜெக்ட் அதாவது பொருள், Mr. Michael மாற்றம் ஆர்டர், உத்தரவிடுதல், இது பொருள். அடுத்தது பார்வை, திரு மைக்கேலிடமிருந்து பெறப்பட்ட விண்ணப்ப கடிதம்.
இப்போது சப்ஜெக்டுக்கு வருவோம். Mr. Michael விண்ணப்பித்து கொண்ட கடிதத்திற்கு இணங்க அவர் தற்சமயம் பணிபுரியும் ASEBE TEFERI பள்ளியிலிருந்து Dire Dawa பள்ளி ஆசிரியராக இடம் மாற்றத்திற்கு இந்த உத்தரவு வழங்கப்படுகிறது. திரு மைக்கேல் Dire Dawa பள்ளியில் காலியாக உள்ள இடத்திற்கு மாற்றப்படுகிறார். திரு மைக்கேல் 10 நாட்களுக்குள் தற்போதைய பள்ளியில் அவரது பொறுப்புகள் அனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு Dire Dawa பள்ளியில் 10 தினங்களுக்குள் பணிப்பொறுப்பை ஏற்றுக்கொள்ள உத்தரவிடப்படுகிறது. பிறகு கையெழுத்து விட்டுறது, அந்த செக்ரட்டரி கையெழுத்து போட்டு விடுகிறார். இக்கடிதத்தின் நகல் 2 பிரின்சிபால், அந்த 2 ஸ்கூல் இயக்குநர்களுக்கு அனுப்பப்படுகிறது. இது ஒரு மாடல். அடுத்தது இரண்டாவது மாடலுக்கு இப்போ நம் சொன்ன டெரடாவாங்கிற இடம் ஒரு பெரிய நகராட்சி. நிர்வாகம், சுகாதாரம், பராமரிப்பு, கல்வி, காவல்துறை, வேளாண்மை துறைகள், பல வங்கிகள் மற்றும் கல்லூரிகளுக்கான பல அரசு அலுவலகங்கள் இருக்கும் இடம். திரு மைக்கேல் அந்த நகரத்துக்கு போஸ்டிங் லெட்டரை பெற்றவுடன் மகிழ்ச்சி அடைகிறார். ஏனென்றால் அவருடைய உறவினர்கள் அங்கு தங்கியிருந்தார்கள். அது அவருக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக கருதினார். இப்போது அந்த கடிதத்தை கொண்டு அந்த பிரின்சிபாலிடம் கொடுத்து விடுகிறார். இதற்கிடையில் வீட்டு வசதி வாரிய இயக்குநராக, உதவி இயக்குநராக அந்த நகரத்தில் பதவி வகிப்பது தனது மாணவர்தான் என்பதை அறிந்து கொள்கிறார். ஆசிரியர் மைக்கேல் அவரை நேரில் சந்தித்து அவரது தற்போதைய நிலைக்கு, தற்போது அவர் பணியில் அசிஸ்டன்ட் இயக்குநராக இருப்பதை பார்த்து மிகுந்த சந்தோஷத்தோடு வாழ்த்து தெரிவிக்கிறார். ஆசிரியரை பார்த்த மாணவர், உயர்நிலையில் இருப்பவர், அவருக்கு தன்னால் முடிந்த உதவியை செய்வதாக வாக்களிக்கிறார். உதவி இயக்குனர் மைக்கேல் என்பவருக்கு தகுந்த வீடு ஒன்று ஒதுக்கி தருவதாகவும் உறுதியளித்தார். சில நாட்களிலேயே 4 அறைகள் கொண்ட 3 கார்கள் பார்க் செய்யக்கூடிய பெரிய மாளிகை போன்ற ஒரு வீட்டை அவருக்கு உத்தரவிட்டு வழங்குகிறார். இது இரண்டாவது மாதிரி கடிதம். கடித தலைப்பு தாள், வீட்டு வசதி வாரியத்து அந்த லெட்டர் ஹெட் அதில் எழுதுகிறார். இப்போது இது எழுதும்போது அந்த குறிப்பாணை எப்படி இருக்கும் என்று பாருங்கள்.
லெட்டர் ஹெட்டில் எழுதுகிறார். அந்த மேலே எது எழுதுகிறார் என்றால் மெமரண்டம் அப்படி என்று எழுதுகிறார், குறிப்பானை என்று எழுதுகிறார். இந்த நகர் அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியை தொடங்க இருக்கும் திரு மைக்கேல் என்பவருக்கு காலியாக உள்ள வீடு ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அதற்கான உத்தரவு வழங்கப்படுகிறது. வீட்டின் விவரம்: தெருப்பெயர், வீடு எண். அந்த வீட்டில் வசிக்கும் வரை அவர் 40 பிர், பிர் என்பது அந்த நாட்டின் நாணயம், முறையான ரசீதுகளுடன் வீட்டு வசதி வாரியத்துக்கு மாதந்தோறும் செலுத்த வேண்டும் என்றும் உத்தரவிடப்படுகிறது. இப்போது அவர் கையெழுத்து விடுகிறார், சைன்டு பை. இது இரண்டாவது கடிதம். மாடலை தெரிந்து கொண்டீர்கள். இதற்கான ஆங்கில வெர்ஷன் இதற்கு முந்தைய வீடியோவில் பார்த்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் பெரும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அந்த நகரத்துக்குள் சென்ற மைக்கேலுக்கு உடனடியாகவே நல்ல ஒரு மாளிகை வீடு கிடைக்கிறது என்றவுடன் எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. திரு மைக்கேல் ஆசிரியர் பள்ளிக்கு செல்கிறார். இயக்குனரை சந்தித்தார். அப்போது அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியேற்க, அதாவது ஜாயினிங் ரிப்போர்ட் இதை எழுதி கேட்டார் இயக்குனர். அதில் அவர் மைக்கேல் எழுதினது மாதிரி கடிதம் 3. Director, Dire Dawa Comprehensive Secondary School, Dire Dawa. Sir, ஐயா, நான் Dire Dawa comprehensive secondary ஸ்கூலில் ஆசிரியராக பணியில் சேர விரும்புகிறேன். இந்த தேதியில், அதாவது தேதி எழுதுகிறார். அரசு கடிதம் பெற்று அந்த கடிதத்தின் எண்களை கொடுத்து அதில் இயக்குனர் எனக்கு கொடுத்த அனைத்து பணிகளையும், எனக்கு கொடுக்க போகும் எல்லா பணிகளையும் எனது அறிவுபூர்வமாகவும் திறமையுடனும் முடிப்பேன் என்றும் உறுதி கூறுகிறேன். இப்போது இவர் கையெழுத்திட்டு அந்த கடிதத்தை இயக்குநரிடம் கொடுக்கிறார். இயக்குனர் மீண்டும் அவருக்கு ஒரு உத்தரவு வழங்குகிறார். அதில் நீங்கள் 10, 11, 12ஆம் வகுப்புக்கு மாணவர்களுக்கு ஆங்கிலம், பொருளாதாரம், கணக்கு பாடங்களுக்கு ஆசிரியராக பணிபுரியுமாறு கீழ்கண்ட நிபந்தனையுடன் அதை உத்தரவிடுகிறார். அதாவது காலையில் முதல் செஷன், முதல் பகுதியான பள்ளி தொடங்கும் 7 மணிக்கு மதியம் 12 மணி வரைக்கும் 5 பீரியட், 5 காலகட்டங்களுக்கு பணிபுரிய வேண்டும். மதியம் 1 மணியிலிருந்து 5 மணி வரை உள்ள பள்ளியில் நீங்கள் 3 வகுப்புகள், 3 கால வகுப்புகள் எடுக்க வேண்டும். அதே சமயத்தில் இந்த ஊரில் புது அரசு ஆணைப்படி 3 ஆண்டுகள் 3 years commerce diploma கோர்ஸுக்கு நீங்கள் மட்டுமே ஆசிரியர். அதில் இந்த நகரத்தில் உள்ள அனைத்து அதிகாரிகளும் அலுவலர்களும் வந்திருப்பார்கள். அவர்களுக்கும் நீங்கள் வகுப்பு எடுத்து மாலை நேரம் 6 மணி முதல் 9 மணி வரை 3 மணி நேரம் அவர்களுக்கு கற்பித்து தர வேண்டும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்கிறோம் என்று சொல்ல மைக்கேலும் எல்லாவற்றிற்கும் சம்மதம் தெரிவித்து தனது பணியை தொடங்குகிறார். இளைஞர்களே, வாலிப நெஞ்சங்களே, இந்த கதை இன்னும் மிக ஆழமாக சொல்ல இருக்கிறோம். அலுவலர்களுக்கும் மைக்கேல் ஆசிரியராக அங்கே அதாவது உத்தரவு பெறுகிறார். அதனால் அவருக்கு கிடைக்கும் பல பல வெற்றிகளை பற்றியும், அவருக்கு அதனால் அவர் கரஸ்பாண்டன்ஸ், Business correspondence எவ்வாறு சொல்லி கொடுத்து அந்த மாடல் எப்படியெல்லாம் எழுத வேண்டும் என்பதையும் கற்பித்து கொடுக்க இருக்கிறார். நல்ல கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இதனுடைய டிஸ்கிரிப்ஷன் சைடில், இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் சைடில் நாங்கள் கொடுத்திருக்கிற இந்த கற்பித்தலை முழுமையாக தந்து விடுகிறோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ளுங்கள். Letter writing, business letter writing, official letter writing அனைத்தையும் கற்றுத்தந்து விடுகிறோம். கவனமுடன் இதை வாசித்து அறிவை பெருத்திக் கொள்ளுங்கள். அறிவியல் இந்த மாதிரி கேள்விகள் TNPSC லேயோ UPSC லேயோ எந்த group 2, group 1, group 2, group 3, 4 எதிலினாலும் வரும். கவனமுடன் நீங்கள் அதை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.